ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பனம்பழம் சுட்டு சாப்பிட்ட ஞாபகம் யார் யாருக்கு இருக்குது சொல்லுங்கள்.
டமக்கு டமக்கு டம்.
நானும் ரொம்ப வருஷமாக அதை சாப்பிடாமே தான் இருந்தேன். சின்ன வயசில் சாப்பிட்டது. அதுக்கப்புறம் என் பசங்க ரொம்ப ஆசையாக கேட்டாங்க. ஏன்னா நான் என்னோடய சின்ன வயசு நினைவுகள்லாம் சொல்லுவேன். நானும் ஒரு 90 kids. அதனால என் பசங்க பனம்பழம் சாப்பிடணுன்னு ஆசைப்பட்டாங்க. சரி ஓகே, அதை எப்படி சாப்பிட்ணுன்றதை சுட்டு காமிச்சேன். இப்படி தான் சுடணும், இப்படி தான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை ட்ரை பண்ணோம். சரி, அதை தான் ஒரு வீடியோவை எடுத்து போட்டேன். ஏன்னா நிறைய பேருக்கு இப்போ அது யாரும் எடுக்கிறதும் இல்லை, இதை மாதிரி செய்கிறதும் இல்லைல்ல. இது பார்க்கும்போதாவது ஓகே அந்த நினைவுகள் வரும்ல, அதுக்காக தான் அந்த வீடியோ எடுத்திருக்கேன். பிடிச்சிருக்கா பாருங்கள். யார் யாருக்கெல்லாம் இந்த நினைவு இருக்குன்றதையும் சொல்லுங்கள். பனம்பழம் சுட்டு எவ்வளோ ஜாலியாக அதை பிச்சு போட்டு சாப்பிடுவாங்கல்ல, அதெல்லாம் மறக்கவே முடியாது. யார் யாருக்கெல்லாம் அந்த நினைவுகள் இருக்குன்னு சொல்லுங்கள், பார்க்கலாம். என் பசங்க வேறு சீக்கிரமாக கொடுங்கம்மா கொடுங்கம்மான்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுப்பா அப்படின்னு சொன்னேன்.
போதுமா? ஃபஸ்ட்டு நம்ம அது எடு.
ரெடி ஆகிட்டே இருக்குது. நெக்ஸ்ட் சாப்பிட வேண்டியது தான்.
இதானே ஃபஸ்ட்டே சுத்துது. ஆ, அது எடுத்துரு. இந்த பிளேடு பாக்ஸ் ஸ்பூன் எடு.
நான் இரு, சைலண்டாக இருக்கும்.
எவ்வளோ அழகாக ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்கள்.
நீ சொல்றது நான் தான் எடுப்பேன்.
அதனால் அந்த நுரெல்லாம் வர அளவுக்கு நல்லா சுட்டு சாப்பிட்டோன்னா அந்த பித்தெல்லாம் தனியாக பித்தத்தை எடுத்துரும்னு சொல்லுவாங்க.
மா, இது அங்க பாரு, உள்ள போயிடுச்சு. ஆ, உள்ள போயிடுச்சுமா.
போட்டோம்.
ஸோ அழகாக ரெடி ஆகிடுச்சி.
தூரம் வாடி.
ஓகே, வெந்துடுச்சு. Okay, bye.